யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் கனடா Toronto இளவாலை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சூசைப்பிள்ளை மரியாம்பிள்ளை அவர்கள் 7/8/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சூசைப்பிள்ளை அன்னக்குட்டி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சூசைப்பிள்ளை அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், எலிசபெத் பொன்மணி அவர்களின் அன்பு கணவரும், ராபின், அனுஷியா, பிரவுன்ட்ரி, நிர்மலன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மியூரி, ரவி, சூட்டி, சுஜிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான கபிரியேட் பிள்ளை, நேசம்மா மற்றும் தம்பிராசா, ரத்னம், மரியநாயகம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வதனி, ரமோன், யுவான், ரிரீனா, ரேச்சல், சுவாதி, நிக்கலஸ், நேத்தன், ஷெல்டன், போரிஸ் ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஆலியா, ஆதவன், ஜியா ஆகியோரின் அன்பு பூட்டனும், காலம் சென்றவர்களான பாக்கியம், சபரிமுத்து மற்றும் அழகம்மா, சிவனேஸ், யோகராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.